எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பதிவில் அமாவாசை அன்று செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும் என்னென்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நல்ல விஷயங்களை செய்தால் அது பெருகும்னு நிறைய பேர் செய்துக்கிட்டு இருக்கோம். அது சரியா தவறா? இது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அமாவாசை என்று எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, அமாவாசை ரொம்ப நல்ல நாள் தானே, அன்னைக்கு வந்து நிறைய நல்ல விசேஷங்களெல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இதில் நல்ல விசேஷங்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா வீடு கிரக